நடுநிலையை காக்கும் நடுவர் அவர்களுக்கும், சிந்திக்கத்தக்க வாதங்களை வைத்த எதிரணி நண்பர்களுக்கும், செல்போனிலே மூழ்கி இருக்கும் எனது அருமை நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, சமூக வலைத்தளங்கள் மாணவர்களை பலவீனம் தான் படுத்துகிறது என்று பசுமரத்தாணியை போல் பதிய வைக்க எனது வாய்ப்பளிப்பைக்கு நன்றியையும் கூறி எனது உரையை துவங்குகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம சான்றோர்கள் சொன்ன ஒரு பழமொழியை நம்ம எடுத்துக்கலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஏங்க, அமிர்தமே அஞ்சு நிமிஷத்துல அஞ்சாகிறப்போ நீங்க அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு சொல்லி யூஸ் பண்ற இன்ஸ்டாகிராம்லாம் ஏமாத்துறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நண்பர்கள் தன்னுடைய புகைப்படத்தை ஏஐ எடிட்ல கொடுத்து நல்லா ஒயிட் கலர்ல கோட் சூட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு கையில ஒரு ஒத்த ரோசா பக்காவா எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையும் போட்டு ஒன்றை பார்த்து தான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகிறேன்னு பார்க்குற எங்களெல்லாம் வெறியாக்கிக்கிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஏஐ நிறுவனங்கள் அவங்க கொடுக்குற புகைப்படங்களை அந்த ஏஐயை ட்ரெயின் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்கங்கிறது இங்கே பல பேருக்கு தெரிஞ்சும் அதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறோன்னு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்கல்ல, தீமைன்னு தெரிஞ்சுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன மறுப்பு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க எதிரணியாளர்களே. ஐயா, இப்போ முன்னாடிலாம் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருத்தர் கூட நீங்கள் சண்டை போடுறீங்க, என்ன பண்ணுவீங்க?
ஒரு ரெண்டு நாள் அமைதியாக இருப்போம். மூணாவது நாள் யார்கிட்ட தப்பு இருக்குன்னு பார்த்துட்டு என்கிட்ட தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்போம்.
ம், அமைதியாக இருப்பீங்க, இல்லைன்னா பேசி சால்வ் பண்ணுவீங்க. இப்போ இருக்க மாணவர்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் நான் பொறைய போட்டு வளர்த்த நாய் வருது என்னை கடிக்க, மனசு வரல எனக்கு வளர்த்த நாயை அடிக்கேன்னு வாட்ஸ்அப்பில் கதறிக்கிட்டு இருக்காங்க ஐயா. சரி, இப்போ நடுவருக்கே ஒரு கேள்வி. இப்போ இருக்கிற இளைய சமுதாயத்தினர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைனா என்ன நினைக்கிறீங்க? பண கஷ்டமா?
ஃபோன் யூசேஜ் தான்
கஷ்டம், கஷ்டத்தை பத்தி கேட்குறேன்.
ரொம்ப கஷ்டப்படுறது, மன கஷ்டம்தான்.
மன கஷ்டம் தாங்க ஐயா. பண கஷ்டம் கூட இல்லாமல் இருக்கு, ஆனால் மன கஷ்டம் இங்கே இருக்க மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு இருக்குங்க ஐயா. அதனால என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ஆப் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் ஃப்ரெண்ட் ஆப்புன்னு பேரை வேற வச்சு, அது ஆப் இல்லைங்க ஐயா, ஆப்பு சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்றாங்க. இப்போ இந்த ஆப்னால தனி தனியாக இருக்கிறப்போ பேச ஆள் கிடச்சிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய தகவல்கள் எல்லா எல்லாத்தையுமே முகம் தெரியாத மூன்றாவது நபர்கிட்ட போய் பகிர்ந்து நிறைய ஏமாற்றங்கள் நடக்குது. பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு தான் சொன்னாங்க, பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு ஐயா. தென்கொரியால இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் அவங்க படுற படுத்து இருக்கே, தாங்க முடியலங்க ஐயா. முப்பது வயசு இருக்கும், அந்த ஏழு பேருக்கும் முப்பது வயசுக்கு மேலே இருக்குமா? இங்கே இருக்காங்க எல்லாருக்கும் பதினேழு பதினெட்டு வயசு தாங்க ஆகுது. இப்போ போய் இப்போ பிடிஎஸ் ஆர்மின்னு கை தூக்கணவங்கிட்டலாம் போய் கேட்டிங்கன்னா அவன் ஏன் ஆளு ஏன் ஆளுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க ஐயா, கொழாடியில் சண்டை போடுற மாதிரி. எனக்கு ஒரு நண்பர் இருக்காங்க, மொத்தம் மூணு காலையில் மத்தியானம் நைட்டு மூணு பேர் ஃபோன் ஃபோன் பேசி எனக்கு வந்து சாப்பிட்டேனா இல்லையா எல்லாமே கேட்பாங்க. என்னதான் ஃபோன் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் நீ சாப்பிட்டியா, எப்படி இருக்க, எங்கே இருக்க எல்லாமே கேட்டாலும் நேரில் வந்து நீ பார்த்து நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிற ஒரு அன்பு பரிமாற்றம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்காதும்மா.
சரி, எல்லா பாயிண்ட்டையும் விடுங்க ஐயா. எதிரணியில் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு நம்ம நண்பர் விஜய் நம்ம நண்பர் விஜய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாயிண்ட்ஸ் எடுக்கிறேன்னு உட்காந்து ரீல்ஸ் தாங்க ஐயா எடுத்துகிட்டு இருந்தார். இன்னொன்று சொன்னார் அவர், நம்ம நண்பர் விஜய் சொன்னார், நாங்கள் ஐடி கிரியேட் பண்ணி நாங்கள் வந்து நல்ல விதத்துக்கு தான் யூஸ் பண்ணுறோம் ஐயா. அதுவே தெரியாமல் இன்னொரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அந்த ஃபேக் ஐடி கூட இருபத்தி நாலு மணி நேரமாக கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா. காலம் அப்படி மாறி போயிருக்கு. ஆகையினால நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சமூக ஊடகங்கள் இக்கால மாணவர்களை பலவீனம்தான் படுத்துது அப்படின்னு அடிச்சு சொல்லி மாணவர்களோட மூணு மாக்கள், மனநிலை, மதிப்பெண், அப்புறம் மனித உறவு, இந்த மூணு மாவும் பாதிக்கப்படுது, அதுவும் பெரிய அளவில் பாதிக்கப்படுதுங்கிறத முன்னோடி வச்சு தீர்ப்பை எங்கள் பக்கமாக கொடுக்கணும்னு வேண்டி நடுவருக்கு நன்றியையும் கேட்ட உங்கள் எல்லாருக்கும் நன்றியையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.